om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவசரப்பட்டு தள்ளிடாம நான் என்ன சொல்ல வந்தேன்னு கேட்க வந்த உனக்காகவே உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிஷத்தையும் மகிழ்ச்சிகரமாக மாற்ற போறேன். நாளைக்கு நீ நினைச்சது நிச்சயமாக நடக்கும். உன் கஷ்டங்கள் எல்லாமே இன்று இரவோடு இரவாக முடிஞ்சு போய் நாளைய நாள் முதல் நீ நம்பிக்கையோடு உன் வாழ்க்கைய சந்தோஷமாக வாழப்போற. சிரமங்கள் உனக்கு சக்தியையும் தன்னம்பிக்கையும் வளர்ப்பதற்காக தான் வருது. எல்லா கஷ்டங்களையும் சிரமங்களையும் கடந்து வந்து எல்லா சூழலிலும் நீ நிம்மதியாக வாழும்படி உனக்கான நல்லதை நடத்துவதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ மனசு உடைஞ்சு போயிடக்கூடாது. உன் மனசை உடைக்கிறதுக்குன்னு ஒரு விஷயம் நடக்கும்போது உன் மனசுக்கு சந்தோஷத்தை தர்றதுக்குன்னு பல விஷயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும்னு நீ என்னை நம்பு என் செல்வமே. நீ நடந்து போற பாதைகள் எல்லாமே கரடு முரடாகவும் கல்லு முள்ளாகவும் இருக்கேன்னு நினைக்காத. அந்த பாதையில நீ பயணம் செய்யும்படி நான் செஞ்சதே கர்ம வினையின் சூட்சுமத்தின் காரணமாக தான். வருஷம் பல ஆயிடுச்சு, ஆனா இன்னும் உன் வாழ்க்கையில மாற்றமே வரல. கஷ்டங்களும் கடுமையான தண்டனையுமாக என் வாழ்க்கை மிக கொடூரமாக இருக்கேன்னு நீ வருத்தப்பட்டது எல்லாமே இன்றோடு முடிவுக்கு வரப்போகுது. நாளைய நாள் முதல் நீ சிறப்பான வாழ்க்கையை மிக சந்தோஷத்தோடு வாழப்போற. எந்த காரணத்துக்காகவும் நீ கீழே விழுகும்படி நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. என் கரம் கொண்டு உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை செய்ய போறேன். சில காரணங்களால நீ என்னை சரியாக தரிசிக்க உனக்கு நேரமே இல்லை. அதனால தான் உன் வீட்டிலேயே இருந்து நீ என்னை பிரார்த்தனை செய்கிறாய். நீ இருக்கிற இடத்துல எங்கிருந்து முருகான்னு கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வர நான் தயாராகவே இருக்கேன். வீண் குழப்பமோ கவலையோ உனக்கு வேண்டாம் என் செல்வமே. எப்பவுமே மனசு சுத்தமாக வச்சுக்கோ. ஏன்னா உன் மனசுக்குள்ளே தான் நான் இருக்கேன். உன் மனசுக்குள்ள தீய எண்ணமோ தப்பான யோசனைகளோ கெடுதலான எண்ணங்களோ கேடுகெட்ட எண்ணமோ வரவே கூடாது. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்து முடிஞ்சதை நினச்சி அழுது புலம்பிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக நடக்க போகிறது எல்லாமே நல்லதாக இருக்கும்னு நம்பு. நடந்ததை மறந்து உன்னை அள வைத்தவர்களின் முன்பாக சிரித்த முகத்தோடு நீ சிறப்பாக வாழ்ந்து காட்டுறது தானே உண்மையான வாழ்க்கை. உன்னை முழுமையாக தேற்றவும் உன்னை கை தூக்கி காப்பாற்றவும் இந்த murugan நான் இருக்கேன். உன் மனசுக்கு ஆறுதலையும் நிம்மதியையும் நான் நிச்சயமாக தருவேன். உன் வாழ்க்கையில நடந்தது எதையுமே அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்காத. உன் கவலைகளையெல்லாம் நீ மற்றவங்க கிட்ட சொல்லும்போது அதனால உன் பிரச்சனைகளும் துன்பமும் இன்னும் அதிகமாக தான் ஆகுமே தவிர அது முடியாது என் செல்லமே.
முடிஞ்ச வரைக்கும் உன்னுடைய கவலைகளும் உன் மனசுல இருக்க கஷ்டங்கள் அனைத்தையும் என்கிட்ட விட்டுடு. அது அனைத்தையும் உனக்காக நான் சரி செய்கிறேன். உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும்போது நீ எதுக்காக பயப்படுற? நீ நினைச்சதை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி தருவேன். எந்த துன்பமும் உன்னை வந்து சேர நான் அனுமதிக்கவே மாட்டேன். உனக்கான நற்பலன்கள் எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இந்த வாழ்க்கையில ஒவ்வொருத்தருடைய மனசும் வித்தியாசமானது. யாருமே தனக்கு கிடைச்சதை நினைச்சு நிறைவடைய மாட்டாங்க. கிடைக்காத ஒன்றின் மீது தானே ஆசையும் ஆர்வமும் அதிகமாக இருக்குது. ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டு அது கிடைக்காத போது எதுக்காக உன் மனசு தவிச்சுக்கிட்டே இருக்கு? நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாக உனக்கு இந்த murugan நான் கொடுப்பேன்னு உனக்கு தெரியும் தானே? ஒருவேளை நீ ஆசைப்பட்டது உனக்கு சரியாக இல்லை, உன் வாழ்க்கைக்கு சரி வராதுன்ற பட்சத்தில் அதையும் உனக்காக சரி செஞ்சு முறை செஞ்சு நிச்சயமாக உன் கைகளில் நான் கொடுத்தே தீருவேன். எப்போதுமே என் பிள்ளையான நீ ஏக்கப்படும்படியோ எதிர்பார்த்து ஏமாந்து போகும்படியோ நான் விடமாட்டேன் என் செல்வமே. அடுத்தவங்களுக்கு நல்லது நடந்துடுச்சுன்னா ஐயோ அவனுக்கு கிடைச்சிருச்சு எனக்கு கிடைக்கலையேன்னு மனிதன் பொறாமைப்படாத ஒரே விஷயம் ஒருவனுக்கு வரும் மரணத்தை மட்டும்தான். மற்றபடி எல்லா மனிதர்களுமே அடுத்தவன் வாழ்க்கையில எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் ஐயோ நமக்கு இது நடக்கலையேன்னு நினைக்கிறவங்களாகவும் நமக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படுபவர்களாகவும் தானே இருக்கிறீங்க. எப்போதுதான் நான் கேட்ட வரம் எனக்கு கிடைக்கும் முருகான்னு நீ கண்களில் நீர் ததும்ப என்னை எதிர்பார்த்து காத்திருக்கும் போது நான் எப்படி உனக்கானதை உன் கைகளில் தராமல் இருப்பேன்? இதோ கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைத்து உனக்கான நன்மைகளையும் செய்வதற்காக இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உன் கஷ்டமான நேரத்துலலாம் உனக்கு யாரு துணையா இருக்காங்களோ இல்லையோ, நிச்சயமாக நான் உன் கூடவே தான் இருப்பேன். நீ வருத்தப்படாதே என் செல்வமே. எப்போதுமே நல்ல விஷயங்களையும் நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் மனசுல வச்சுக்கிட்டு தடைகளை தாண்டி வழிகளை கடந்து வெற்றி பெறக்கூடிய சிறப்பான பிள்ளையாக நீ இருக்கணும். நல்ல சிந்தனை உனக்குள்ள இருக்கும்போது உன்னுடைய இலக்கு ஒருபோதும் தவறி போகாது. என்ன நீ ஆசைப்பட்டது உன்னிடம் வந்து சேர கொஞ்சம் காலதாமதம் ஆகுமே தவிர உன்னுடைய வெற்றியை யாராலுமே பறிக்க முடியாது என் செல்வமே. கடந்த காலத்தை நல்லா யோசிச்சு பார்த்து அதன் மூலமாக கிடைச்ச அனுபவங்களை வச்சு இனி வரக்கூடிய எதிர்காலத்தை சிறப்பானதாக ஆக்கிக்கோ. எல்லா அனுபவங்களும் உன் வாழ்க்கையில நீ உயர்வடையணுங்கிறதுக்காக தான் உனக்கு கொடுக்குறேன். இந்த நிகழ்காலத்தில் நீ நம்பிக்கையோட பயணம் செய்யும் போது உன் எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் மிக சிறப்பானதாகவே இருக்கும். நீ முயற்சியை மட்டும் ஒருபோதும் கைவிடாதே. வெற்றி நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். அழகான வாழ்க்கையை வாழணும் தானே நினைக்கிற?
அழகான வாழ்க்கைங்கிறது ஆடம்பரமா மாட மாளிகையும் கூட கோபுரத்தோட நிறைய துணியும் நிறைய காசு பணம் செல்வமும் வச்சு வாழ்வது கிடையாது என் செல்வமே. வீட்டில் ஒத்துமையா, குடும்பத்தில் அன்போடும் அமைதியோடும் பொறுமையோடும் சந்தோஷமா சிரிச்சு பேசி நிம்மதியாக வாழ்வதுதான் அழகான வாழ்க்கை. அப்படிப்பட்ட அழகான வாழ்க்கையை நீ வாழ்றதுக்கு உனக்கு காசு பணம் தேவைன்னா அதை கொடுக்க நான் தயாராக தான் இருக்கேன். அதை விட்டுட்டு காசு பணம் பெருசாக யோசிக்காத. அன்பும் அமைதியும் நிம்மதியும் நிறைஞ்ச நல்ல குடும்பத்தோட நிம்மதியாக வாழணும்னு நீ யோசிச்சாலே மற்ற எல்லாத்தையுமே நானாக உன் கைகளில் கொண்டு வந்து தந்திடுவேன் என் செல்வமே. சில பேர் உன்னை எப்படியுமே அழிக்கவும் முடியலை தாக்கவும் முடியலைன்னு நினச்சி வேணும்னே உன்னை கோபப்படும்படி பேசி உன்னையே குற்றவாளியாக மாற்றி நீ பேசிய சொற்களை வச்சே உன்னை தப்பான ஆளாக வெளி உலகத்துக்கு காட்டுவாங்க. அப்படி யாரெல்லாம் உன் வார்த்தைகளை வச்சே உன்னை குற்றவாளியாக்க நினைக்கிறாங்களோ அவர்களிடம் நீ மௌனமாக விலகி போறதுதான் நீ நிம்மதியாக வாழ்வதற்கான சரியான வழியாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க உன்னை விட்டு விலகி போனாலும் உன்னை நிராகரிச்சாலும் ஒதுக்கி வச்சாலும் நீ சோர்ந்து போகாதே என் செல்வமே. யாராலும் தவிர்க்கவே முடியாத, யாராலுமே உன்னை வேணாம்னு ஒதுக்கி வைக்க முடியாத, யாராலையுமே நிராகரிக்க முடியாத சக்தியாக நீ எல்லார் முன்னாலையும் போய் உக்காரணும். ஏன்னா உன்னை வீழ்த்த இங்க யாரும் பிறக்கல. உன் கூட இந்த murugan நான் இருக்கும்போது நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையில நீ ஜெயிச்சு வெற்றி பெற்று எல்லாரையும் விட உயர்ந்த வாழ்க்கையை வாழதான் போற. நீ நல்லா கவனிச்சு பாரு. ரொம்ப பெரிய புலம்பலை புலம்பியதற்கு பிறகு, ரொம்ப நேரம் கண்ணீர் விட்டு கவலைப்பட்டதற்கு பிறகு, மீள முடியாத விரக்தியை சந்திச்ச பிறகு உன் வாழ்க்கை ஒரு புது பொலிவாக மாறியிருக்கும். ரொம்ப நேரம் அழுதீனா அதற்கு பிறகு உனக்கான நல்ல விஷயங்கள் நடப்பதை நீ கவனிச்சிருக்கியா? ரொம்ப நேரம் என்கிட்ட வருத்தப்பட்டு புலம்பி கவலைப்பட்டு பேசின பிறகு மறுநாளே உனக்கு நல்ல விஷயம் நடந்ததை கவனிச்சிருக்கியா? எப்பவுமே இப்படிதான். உன் கண்ணீரும் கவலையும் புலம்பலும் ஒருபோதும் என் காதுகளில் வந்து சேராம இருக்காது. ஒரு சின்ன விஷயம் உன் மனசுல நீ நினைச்சாலும் அதை கேட்கக்கூடிய சக்தி படைத்தவனாக தானே நான் இருக்கேன். நான் உன் கூட துணையா இருக்கும்போது எப்பவுமே நீ தைரியமாக இரு. உன் கூட நான் இருந்து உனக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்லவைகளையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. நீ பேசுறத தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு உன்னை தப்பாவே நினைக்கிறவங்க கிட்ட நீ எதுவும் பேசாமல் மௌனமாகவே கடந்து போயிடு. ஏன்னா அவங்க தப்பா பேசுறதுக்காகவே வாயை திறப்பாங்க. அப்படிப்பட்டவர்களிடம் நீ பழகுவதை விட விலகுவது தானே சரியாக இருக்கும்.
கோபப்படுவதுங்கிறது உண்மையான அன்புனா அதற்காக பிரிவது என்றால் அதுவும் ஒரு வகையில் அன்புதான். ஏன்னா கோபப்பட்டு சண்டை போட்டு ஒருத்தர்கிட்ட முரண்பாடாக ஒரே இடத்துல வாழ்கிறத விட வேணா பிரச்சனையே வேணாம்னு ஒதுங்கி நிற்கிறதும் ஒரு வகையில் அன்புதானே. யாராவது உன்னை வெறுக்கிறாங்க, யாருக்காவது உன்னை பிடிக்கலன்னு உனக்கு தெரிஞ்சா நீயாகவே அவர்களை விட்டு விலகி நின்னுடு. அவர்கள் அதை வார்த்தைகளால் வெளிப்படுத்துவதற்கு முன்பாக நீ விலகி நின்னுட்டீனா உன்னால் ஓரளவுக்கு அதை ஏற்றுக்க முடியும். அவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டு நீ மனசு கஷ்டப்பட்டு நீ தாங்க முடியாத வலியும் வேதனையும் அடைவதை என்னால் ஏற்க முடியாது என் செல்வமே. தேய்ந்து போன நிலவுதானே ஒரு கட்டத்துக்கு மேலே மறுபடியும் பௌர்ணமியாக மாறுது. வளர்பிறையும் தேய்பிறையும் எப்படி வானத்தில் இயல்பான ஒன்றோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் துன்பமும் இன்பமும் மாறி மாறி வர்றதுங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கோ. அதுக்கு பிறகு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி உனக்காக நான் அற்புதங்களை செய்வேன். உன் முயற்சிகளை ஏளனமாக பார்க்கும் இந்த உலகத்தில் நிச்சயமாக எல்லாரும் உயர்ந்து வியந்து பார்க்கும்படி உன்னை உச்சாணி கொம்பில் அமர வைப்பேன் என் செல்வமே. என் மேலே நீ வச்சிருக்கிற பக்தியும் பாசமும் உறுதியாக உண்மையாக இருக்கும்போது உனக்கான எல்லா நன்மைகளும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எந்த பிரச்சனையும் உனக்கு சரியாக முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. எல்லா கஷ்டங்களையும் உனக்காக நான் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்க தான் போகிறேன். நிச்சயமாய் நல்லா வருவ.